இது மணிமேகலையோட part six video. இந்த வீடியோவில் மணிமேகலை எப்படி அறம் செஞ்சாங்க, அவங்க எப்படி சிறை சென்றாங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமுத சுரபியை பெற்ற மணிமேகலை துறவு கோலம் கொண்டு பசியால வாடக்கூடிய மக்களுக்கு பசிப்பின்னி தீர்க்கலான்னு முடிவு பண்றாங்க. முத முதல்ல யார்கிட்ட பிச்சை எடுக்கலாம் அப்படின்ட்டு மணிமேகலை யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் காயசண்டிகை என்ற பெண் மணிமேகலை கிட்ட வந்து ஆதிரை என்ற நல்ல எண்ணம் கொண்ட ஒரு பெண்ணுக்கிட்ட முதல்ல பிச்சை எடுக்கலாம் அப்படின்ட்டு மணிமேகலையை வழி நடத்துறாங்க. காயசண்டிகைக்கு யானைத்தீ அப்படின்ற அடங்காத பசி நோய் ஒன்று இருந்தது. மணிமேகலை கிட்ட இருந்த அச்சய பாத்திரத்துல இருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் காயசண்டிகைக்கு அந்த நோய் தீர்ந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் காயசண்டிகை அவங்களோட நாட்டுக்கு போயிடுறாங்க. பின்பு மணிமேகலையோட துறவு வாழ்க்கையை விரும்பாத மணிமேகலையோட பாட்டி சித்ராபதி மணிமேகலையை காதலிச்ச உதயகுமரனை தூண்டி விடுறாங்க. உதயகுமரன் மணிமேகலையை அடைய முயற்சி செய்யறான். மணிமேகலை உதயகுமரன் கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக காயசண்டிகையோட உருவத்தை எடுத்து அறம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. காயசண்டிகை உருவத்துல இருக்கிறது மணிமேகலை என்று உணர்ந்த உதயகுமரன் காயசண்டிகையோட வீட்டுக்கு நடு இரவுல போறான். இதை பார்த்த காயசண்டிகையோட கணவன் காஞ்சனன் தன்னோட மனைவி காயசண்டிகை கிட்ட உதயகுமரன் தவறுதலா நடந்துக்கிட்டான் அப்படின்னு நினைச்சு அவனை கொன்னுடுறான். உதயகுமரன் அந்த நாட்டு மன்னனோட பையன் அப்படின்றதுனால அந்த நாட்டோட அரசன் மணிமேகலை தான் இந்த கொலைக்கு காரணம் அப்படின்னு நினைச்சு மணிமேகலையை கைது செஞ்சிடறான். இதுக்கப்புறம் சிறைக்குள்ள என்ன நடந்துச்சு, மணிமேகலை சிறையிலிருந்து எப்படி விடுபடுறாங்க அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.